மூங்கிலே வரும் சங்கீதம் போல் நீ நடப்பது நாட்டியமே. அன்புக்கு நூறு ஆசைக்கு நூறு முத்துக்கள் சூட்டி நான் காணுவேன். வா மகளே என்னை பார் மகளே, என் உயிரின் ஒளி நீயே.
பூ போலே ஒரு புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
அம்மா வென்று வரும் கன்று குட்டி தன் குழந்தைக்கு பால் கூட்டுது.
அம்மாவென்று கன்று குட்டி ஒரு தாய்மையை கொண்டாடுது.
குக்கு வென்று வரும் சின்ன கோயில் தன் குழந்தைக்கு சோறுட்டுது. நெஞ்சோடு பாசம் கொண்டாடும் போல் அன்போடு பாசம் யாராகுமே. பார் மகளே என்னை பார் மகளே, என் உயிரின் ஒளி நீயே.
பூ போலே ஒரு புன்னகையில்
உன் உலகினை கண்டேனம்மா, கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே.
லா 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 லா.
ஆகிய பொதுவான இடத்தில் தாங்களுக்கு சிறந்த ஒரு வாழ்த்தை தந்தாலும் முள்ளும் முரணமாகவும் கல்லும் கரடமாகவும் வேறு மிருகமாகவும் அழியாத வேலையும் கிழியாத ஆடையும் ஒழுகாத வீடும் பெற்று வாழ்க. பிள்ளாண்டு எங்களது தாங்களை வாழ்த்தினாலும் கூட முதல் கேள்வியாக வந்து விழி கற்கண்டு மொழியும் மாதே மாதே மாதே
பண்டில் பண்டில் மொழி கற்கண்டு மொழி மாதே மா ஆதே
வந்து விழி கற்கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடுமலை நாடு குறிஞ்சி பூமி.
ஆக ஐந்து பேர் சூழ்ந்திருக்கும் காடு, அந்த ஐவருக்கும் ஐவர் அடைந்திடும் நாடு. முந்தி வருந்தி நீ தேடு, அதன் மூலம் அடிதிருவாய் முத்து வீடு என்பதை விட மேற்க பவளமடையாம் வேங்கொண்டு நேர்படைக்காம் ஆருக்கும் ஊரியாண்டு கிடக்காம் பாருக்குள் உயர்தற்கே பிணகத்து இருபது காதவெள்ளி கொண்டதாம் நாள் தொண்டை நாடு என்று நாட்டின் பெருமைகளை அழகாக எடுத்து கூறக்கூடிய முன்னே நீ வாழ்க. உன் குலமாழ்கின்றதான் தாங்களை வாழ்த்தினாலும் உங்களுடைய திருநாமம் என்ன?
வள்ளி சுவாமி.
அப்பா பேரு?
நம்பி.
அம்மா பேரு?
நங்கை மோகினி.
உன் பேரு?
வள்ளி நான் தான் சொன்னேன்ல.
எதுக்கு வந்த?
காவலுக்கு வந்திருக்கேன்.
என்ன காவல்?
திணைக்காவல்.
என்ன திணை?
கருந்தினை செந்தினை.
கருதனை யாருக்கு?
கருந்தினை எங்களுக்கு, செந்தில் வடிவேலனுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது திணை,
செந்தினை காரணம் எது குளிர்ச்சி தரும்? எந்த திணை?
செந்தினை.
ஏன் கருதினை குளிர்ச்சி தராதா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
சரி, செந்தினையை யாருக்கு படைக்கிறீங்க?
என்ன அவர் கேட்டதே கேட்டுங்க. காது கேட்காதவரை கூட்டிட்டு வந்தீங்களா?
ஏமா செந்தினையை யாருக்குமா படைக்கிறீங்க?
இல்ல காது கேட்காம எதுவும் வந்திருக்கீங்களா?
காது கேட்காமல செந்தினை யாருக்கு படைக்கிற?
இல்ல அதாவது பேச்சுக்கள் வந்து எத்தனை விதமான பேச்சுக்கள் இருக்கு சரிங்களா?
செந்தினையை யாருக்கு படைக்கிறேன்னு கேட்டா அது பதில் என்னம்மா?
இருங்க, பேச விட்டு பேசணும் சரியா?
நான் நான் ஒன்னும் தவறா ஒன்றும் பேசலையே.
தனக்கு தான் பேச தெரியும், தனக்கு தான் சத்தம் இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன வந்த உடனே சொல்லிட்டேன், செந்தினையாகப்பட்டதை செந்தில் கடவுளுக்கு படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன், எங்களுடைய குலக்கடவுளுக்கு படைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் திருப்பி திருப்பி கேட்டதே கேட்டுக்கிறீங்க.
இல்லம்மா, செந்தில்னா யாருன்னு, செந்தில் செந்தில் கடவுள்னா யாருன்னு கேட்டேன்.
இல்ல திமிரா? ஏன் யாருன்னு தெரியாதா உங்களுக்கு?
அதை தான் கேட்கிறேன்.
செந்தில் கடவுள் அப்படின்னா எங்களுடைய குலக்கடவுள் சுவாமி முருகப்பெருமான், இந்த உலகத்தையே கட்டி ஆளக்கூடிய கடவுள்.
அப்படி சொல்லுமா? முருகப்பெருமான் முகுந்தன், ருத்திரன், காருகாட்சகன், கமலாகட்சகன் கூட சொல்லலாம். ஏன்னா முருகன் தான் முருகனுக்கு உண்மையான பேரு. நீ செந்தில்னா நான் கூட நடிகர் செந்திலா சுண்ணாம்பு இவரை சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டேன். சரியா? இப்ப எந்த செந்தில சொல்றோம்னு நினைவு இருக்கணும். இப்ப முருகனுக்கு தான் நீங்க செந்தினையை படைக்கிறீங்க. ஏன் முருகனுக்கு படைக்கிறீங்க?
ஆமா, அதுதான் சொன்னேனே சாமி, குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்.
ஏன் ஏன் முருகப்பெருமான் சூடா இருக்காரா? முருகன் சூடா இருக்காரா?
ஏன் இப்ப சிரிக்கிறீங்க காரணமே இல்லாம?
யாரை கேட்கறீங்க?
உங்களை தான் கேட்கிறேன்.
இல்லம்மா, முருகனுக்கு ஏன் சந்தனையை படைக்கிறீங்க? முருகன்
நாரதர் அப்படின்னா ஒரு சாந்தமுடையவர், அது பார்த்தாலே தெரியுது.
கோவப்ப கோவப்பட சொல்றியா?
அதனாலதான் புன்னகையோட நிக்கிறீங்களோ, பாவம், என்ன பண்றது.
கோவப்படணுமா?
அதாவது இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனிலும் இனிது ஆதியை தொழுதல், அதனிலும் இனிது அறிவினர் சேர்தல், அதனிலும் இனிது அறிவுள்ளவரை கனவிலும் நனவிலும் காண்பதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் அதை
நான் பேச்சுக்கள் வந்து எத்தனை விதமான பேச்சுக்கள் இருக்கு சரிங்களா? என்னைய பற்றி என்னைய நான் இங்க எதுக்காக வந்திருக்கேன், என்னைய பற்றிய விவரம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்து என்ன இப்படி கேட்குறீங்க? என்ன இப்படி கேட்குறீங்க? குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டேன். எதுக்காக முருகன் சூடா இருக்காருன்னா என்ன அர்த்தம்?
அதுதாம்மா, ஏன் என்ன காரணம்?
என்ன அர்த்தம் ஏன் தெரியாதா உங்களுக்கு?
இது என்ன வம்பா போயிடுச்சு. ஓ, ஒருவேளை சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றினாரே அதனாலயோ?
அது மட்டும்தானா?
வேற என்ன?
இல்ல அது மட்டும்தானா?
இல்ல வேற என்ன சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்.
எதுக்காக முதல்ல முருகன் வந்து வந்தாரு?
சூரபதுமனை அழிப்பதற்காக.
அழிப்பதற்காக இல்லையா? அந்த கோபத்துலதான் இன்ன வரைக்கும் இருக்கிறாரு.
சரி,
அந்த கோபத்தை தணிக்கிறதுக்காக தான் அவருக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்தை படைக்கிறோம்.
அதனால முருகனுடைய சூட்டை தணிக்க வந்திருக்க.
ஏங்க நீங்க ஏங்க சிரிக்கிறீங்க?
இல்ல உங்க முறை படிக்க வர்றேன். ஆமா
இப்ப முருகனுடைய, ஏன்னா பாலமுருகன் என்பவர் சாதாரணப்பட்டவரா?
ஆமா, வேற பேரை இருந்தா சொல்லுங்க சாமி, பிடிக்காத ஒரு பேரே அதுதான்.
இல்லைங்க, நல்ல பேரு. ஆக பாலமுருகனுடைய சூட்டை தணிக்க வந்த பெண்ணே,
வாயை கிழிச்சு தெச்சு போடுவேன் சரியா?
ஓ நாடு,
பேசுற விதத்துல பேசிக்கிறணும்.
ஓ நாடு,
நாடு தொண்டை நாடுன்னு எப்பவோ சொல்லிட்டேன்.
ஊரு, எப்பமா இதெல்லாம் சொன்ன?
நாடு தொண்டை நாடு, ஊர் சிற்றூர், நிலம் குறிஞ்சி நிலம். இதுக்கு மேல என்ன வேணும் உங்களுக்கு?
அமைத்திருப்பது அமைத்திருப்பது விரட்டுவது, அணிந்திருப்பது,
பறவை அமைச்சிருக்கோம், பறவைகளை பருவம் கவன்.
கையில வச்சிருக்கிறது. ஆக தமிழுக்கு முன்றெழுத்த முதல் அறிவை நம்பி, அந்நீதியை நம்பி, அறத்தை நம்பி, இந்த நாட்டு மக்கள் எல்லாம் உங்களை நம்பி நீங்களே உயர, நெருப்பு உயர, பொன் உயர, கொடி உயர என்று இருந்தாலும் ஒரு மனதேசத்தை மன்னனாகப்பட்ட நீங்க ஒரு பருவமடைந்த கன்னி பெண் அப்படி காவலுக்கு அனுப்புவது என்ன அகனின்ற அகங்காரமா? இல்லை அரசு விதித்த விதிமுறையா? இல்லை உங்களை கூட சாமர்த்தியமா? யாரு சொன்னது காவலுக்கு போக சொன்னது யாரு?
என்னுடைய தந்தை சொன்னார் சுவாமி.
அப்ப உங்க அப்பா எதை சொன்னாலும் செய்வாரா? செய்வியா?
அதாவது தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற பழமொழி இருக்கு இல்லையா?
அப்ப உங்க அப்பா சொன்னதுனால நீ காவலுக்கு வந்திருக்க, அப்படித்தானே?
ஆமா ஆமா,
நல்லா காவல் பாக்குறீங்களா?
முடிந்த அளவு காத்துக்கிருக்கோம்.
எள்ளுந்தலையும் சித்திரமும் கைப்பழக்கம்.
எழுபது நாள் செந்தமிழும் நாவு பழக்கம்.
பரவாயில்ல, எதை பேசினாலும் பேசுறிய, இப்ப எதை பேசினாலும் பேசுவ.
ஆ
உலகமை யாவையும் tamil வாக்களும் நிலவரத்திலும் நீக்கலும் நீங்கள் அழகிற விளையாட்டுடைய ஆடவர் தலைவர் அன்னவருக்கே சரணாங்களே அப்படின்னு கம்ப ராமாயணத்திலிருந்து கம்பர் எழுதிய பாடலை பாடி இருக்கேன். எங்கே ஒரு சில பாடல்கள் பாடுங்கள் பார்க்கலாம்.
அப்படியா?
ம்,
பாவம், நீங்க பாட சொல்லித்தான் நாங்க பாடணுமா?
இது என்ன நாரதர் வெள்ளை காக்கா மல்லாக்கா பறக்குதுன்னா ஆமான்னு சொல்லணும்.
அப்படியா?
எங்கே வெள்ளை காக்கா இருக்குதுன்னு காட்டக்கூடாது.
ஏன் என்ன ஏன் என்ன காரணம்?
என்ன நாரதர் பெரியாள் இல்லையா?
அப்படியா?
அம்மா அதலம் இதலம் சுதலம் தராதலம் மகாதலம் சகலம் பாதாளம் பூலோகம் புரலோகம் சத்தியலோகம் சபலோகம் பித்ருலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு உலகங்களும் சுத்திட்டு வரக்கூடியவனே நாரதர்.
எந்த விதத்துல?
நீ ஒரு லோகத்துல தான் இருக்க, பூலோகத்துல மட்டும். ஆக மீதமுள்ள பதிமூணு உலகத்திலையும் என்னென்ன இருக்கு, ஏது இருக்கு என்பதை பார்க்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கு அப்படின்னா நாரதருக்கு இருக்கு. அதனாலதான் நாரதர் பெரிய ஆளு. சரியா?
இல்ல, அதாவது அழகாக சொன்னீங்க, எல்லா விதத்திலையும் பெரிய ஒரு மனிதராகப்பட்டவர் நாரதர் அப்படின்னு சொன்னீங்க. நான்கு யுகங்களையும் சுற்றி வரக்கூடிய முனிவர் நீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆக அதாவது மகாபாரதத்திலே தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் இந்த ஐந்து பேருக்கு மனைவி யாரு? பாஞ்சாலி ஆகப்பட்டவள்.
பாஞ்சாலிங்கிற
அவள் என்ன செஞ்சா அப்படின்னா, போர்க்களம் ஆகப்பட்டது நடந்துக்கிருக்கு, போராகப்பட்டது நடந்துக்கிருக்கு.
சரி. ஓ
அப்படி நடந்துக்கிருக்கும் பொழுது அவளுக்கு ஒரே பயம். என்ன பயம்? தன்னுடைய ஐந்து கணவர்கள்ல யாருக்கு எதுவும் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம். இந்த ஒரு சின்ன பயத்தை கிருஷ்ணர்கிட்ட சொல்லி அழுகுறா. என்னுடைய ஐந்து கணவர்கள்ல யாருக்காவது எது ஒரு ஆளுக்கு எதுவும் ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயமாகப்பட்டது எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அழுகிறா. யாரு? பாஞ்சாலி ஆகப்பட்டவள். அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாரு? அந்த யுத்தம் நடக்கிற அந்த களத்துக்கே கூட்டிக்கிட்டு போறாரு. கூட்டிக்கிட்டு போன உடனே ஒரே அழுகுரல். ஏன்னா யுத்த களம் இல்லையா? அழுகுரல் இன்னும் அதிகமா கேட்ட உடனே பாஞ்சாலிக்கு இன்னும் பயம் அதிகமாயிருச்சு. அப்ப என்ன செய்யறா?
கிருஷ்ணா நீ தான் எப்படியாவது காப்பாற்றணும், என்னுடைய ஐந்து கணவர்கள்ல யாருக்கும் எதுவுமே ஆயிடக்கூடாது, அப்படி ஒரு விஷயத்த நீ தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட முறையிடுறா. அப்ப முறையிடும் பொழுது கிருஷ்ணராகப்பட்டவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன அப்படின்னா, அந்த யுத்த களத்துல ஒரு குடிலாகப்பட்டது இருக்குது. அந்த குடிலுக்குள்ள ஒரு மனிதராகப்பட்டவர் அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துக்கு இருப்பாரு. அப்படி நடந்துக்கு இருக்கும் பொழுது அவருடைய முகத்தை பார்த்துடாம, அவரும் உன்னுடைய முகத்தை பார்த்திடாம, அவர் காலில் போன உடனே, குடிலுக்குள்ள போன உடனேயே அவர் காலில் விழுந்துரு. அப்படி விழுந்த அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதத்தை நீ வாங்கிட்ட அப்படின்னா உன்னுடைய ஐந்து கணவர்கள்ல யாருக்குமே எதுவும் ஆகாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாரு. யாரு? கிருஷ்ணர் ஆகப்பட்டவர். அப்படி சொன்ன உடனே பாஞ்சாலி என்ன பண்றா? அதே மாதிரியே செய்யறா. போன உடனேயே தன்னுடைய பாதரட்சைகளை வெளியில, அந்த குடிலுக்கு வெளியில கட்ட வச்சுட்டு, பாதரட்சைனா என்ன, செருப்பாகப்பட்டது, அதை கழட்டி அந்த குடிலுக்குள்ள போய் அவர் காலில் விழுந்துடுறா. இரண்டு பேர் முகத்தையும் இரண்டு பேருமே பாத்துக்கிறல. அப்ப அந்த மனிதராகப்பட்டவர் ஒரு வாக்கு, ஒரு வாழ்த்தை வந்து கொடுத்துட்டாரு. என்ன அப்படின்னா, பல்லாண்டு வாழ்வமா தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்ற ஒரு வாழ்த்தை வந்து கொடுத்துட்டாரு. யாரு? எந்த இடத்துல இருந்தவர்? அந்த குடிலுக்குள்ள இருந்தவர் யாரு? பீஷ்மராகப்பட்டவர். அவருடைய வாழ்த்தை வாங்கினதுனாலதான் பீஷ்மரால பஞ்சபாண்டவர்கள் ஐந்து பேருக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாம இருந்தது. அப்ப கிருஷ்ணராகப்பட்டவர் பாக்குறாரு, வாழ்த்தை வாங்கிட்டா. வாங்கினவன் என்ன செஞ்சா, வேகமா அந்த சந்தோஷத்துல, ஆஹா வாழ்த்தை வாங்கிட்டோமே அப்படின்ற ஒரு சந்தோஷத்துல கிளம்பி அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிட்டா. அப்ப அவளுடைய பாதரட்சையாகப்பட்டது, செருப்பாகப்பட்டது அந்த குடிலுக்கு வெளியவே விட்டுட்டு போயிட்டா இல்லையா? அப்ப அந்த பாதரட்சைய கிருஷ்ணராகப்பட்டவர் பாக்குறாரு. பார்த்துட்டு என்ன செஞ்சாரு, தன்னுடைய தங்கையினுடைய பாதரட்சை தானே அப்படின்னு சொல்லி அந்த திரௌபதியினுடைய பாதரட்சைய செருப்பாகப்பட்டதை அன்றைக்கு கிருஷ்ணராகப்பட்டவர் தன்னுடைய தலையில சுமந்துக்கிட்டு போனாரு. யாருடைய பாதரட்சைய? பாஞ்சாலியினுடைய பாதரட்சைய செருப்பாகப்பட்டதை கிருஷ்ணராகப்பட்டவர் தன்னுடைய தலையில சுமந்துக்கிட்டு போனார். ஏன், என்ன காரணம்? தன்னுடைய தங்கை அப்படின்ற ஒரு உணர்வு வந்ததுனால. இன்றைக்கு வந்து எல்லாரும் பாதரட்சை போடுற விதத்துல நீங்களும் இன்னைக்கு பாதரட்சையாகப்பட்டது போட்டிருக்கீங்க. வாங்க இங்க வாங்க. ஆக நீங்களும் இந்த இடத்துல பாதரட்சையாகப்பட்டதை போட்டிருக்கிறீங்க. போடலாம், தவறு இல்லை.
சரி,
அது மட்டும் இல்லாம அன்றைக்கு வாழ்த்து கொடுத்ததுனால, பீஷ்மராகப்பட்டவர் வாழ்த்து கொடுத்ததுனால அப்படி ஒரு நிகழ்வாகப்பட்டது நடந்தது இல்லையா? நீங்களும் தான் வாழ்த்துனீங்க. ஒரு பெண்ணாகப்பட்டவளை பார்த்து எப்படி வாழ்த்துனீங்க?
வாழ்க வல்லாண்டு அப்படின்னு தீர்த்த சுமங்கலி பவ.
அது மட்டும்தான் வாழ்த்துனீங்களா? இல்லை அது மட்டும்தான் வாழ்த்துனீங்களா?
வேற என்ன வாழ்த்து?
வேற எதுவுமே வாழ்த்தலையா?
இல்ல வேற என்ன வாழ்த்து? சாவித்திரிக்கு வாழ்த்து கொடுத்துருக்கேன்.
ஆ
அகலி என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு, சதி அனுசுயாங்கிற பெண்ணுக்கு நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன். வேற யாருக்கு கொடுத்தேன்?
இருக்கட்டும் சாமி, எல்லா விதத்திலையும் வாழ்த்துக்கள் அப்படின்றத ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் இந்த இடத்துல எனக்கு வாழ்த்து வந்து அருமையான ஒரு வாழ்த்தா கொடுத்தீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா பேசுறதெல்லாம் எவ்வளவு பேசிக்கிட்டு போகலாம், அருமையான ஒரு கவியாகப்பட்டதை சொன்னீங்க. அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னா கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றுனா கொடி நோய், அதனிலும் கொடிது அன்பில்லா பெண்டீர் அமைவது, அதனிலும் கொடிது அவள் கையில் வாங்கி உண்பது தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் எந்த ஒரு அன்னமோ இல்லை தன்னுடைய வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஒரு படையல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு கூழாகவே இருந்தாலும் அதை மு முக மகிழ்ச்சியோட கொடுத்தோம் அப்படின்னா சந்தோஷப்படுவாங்களாம். அந்த மாதிரி கொடி அவள் கையில எது வாங்கி சாப்பிட்டாலுமே கொடிது அப்படின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. நீங்க பேசுங்க பாப்போம்.
நல்லார் சொல் கேட்பதும் நன்று, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்று, நல்லதையே கேட்பதும் நன்று அப்படின்னாங்க. நல்லாரை காண வேண்டும். அழகா மகாபாரதம் பேசுனீங்க. இதே போலதான் பாருங்க, லீலாவதின்னு ஒரு பெண்மணி இருந்தா. இவளுக்கு ஒரு வரத்தை அன்று கௌதமர் கொடுத்தாரு. கொடுத்ததுனால இறந்து விட்டார் கணவன், நம்மளும் இறந்து போயிடலாமேன்ட்டு வரக்கூடிய பெண்ணுக்கு இவரு ஒரு வரத்தை கொடுத்து போறாரு. கோவம் வந்துருச்சு இந்த பெண்ணுக்கு, என்னடா இது, நம்ம புருஷன் இறந்து போயிட்டாரு, நம்மளே இறந்து போயிடலாம்ட்டு வரந்தோம், ஆனா நம்மளை பார்த்து இப்படி ஒரு வரத்தை கொடுத்து விட்டாரே அப்படின்னு கோபத்தோடு இந்த பெண்ணாகப்பட்டவள் கேட்க அவர் சொன்னார், அம்மா நான் கொடுத்த வரம் வீண் போகாது, இதே தாலியோட நீ அடுத்த பிறவியில பிறப்ப, இந்த தாலி யாரோட கண்ணுக்கு தெரியுதோ அவர் தான் உன் புருஷன்னு கட்டுக்க, சரியா?
யார கதையில
அங்கே கதையில அப்படின்னு லீலாவதி கிட்ட சொல்ல சொன்ன உடனே இவளும் சந்தோஷமா வாழ்றா. பிறகு இறந்து போயிடுறா. அடுத்த பிறவில சந்திரமதியா பிறகுறா. சுயவரம் நடக்குது. எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் வந்தாலும் கூட யாரோட கண்ணுக்கும் தெரியல. ஆனா அங்கே ஹரிச்சந்திரனுடைய கண்களுக்கு மட்டும் தெரிந்தது சந்திரமதி தாலியோடுதான் இருக்கான்னு. கோ வந்து சபையில எழுந்து கேட்டார், என்னடா இது, திருமணம் ஆன பெண்ணை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீர்கள்னு கேட்க. அப்பதான் போன பிறவில நடந்ததை எல்லாத்தையும் கூறுனா. கூறிய உடனே இருவரும் திருமணம் செய்து என்ன செஞ்சாங்க? வாழ்ந்தார்கள். நல்லா இருந்தாங்களா ஹரிச்சந்திரனும் சந்திரமதியும்? ஹரிச்சந்திரன் எங்க போனாரு?
எங்க போனாரு?
மயானம் காக்க போனாரு. அப்போ வரம் அங்கே கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒருவேளை அந்த மாதிரி நான் ஏதோ வரத்தை கொடுத்து போட்டேன்னு தங்களுக்கு ஐயப்பாடு, அப்படித்தானே? கவலைப்படாதீங்க, நான் கொடுத்த வரம் வீண் போகாது. இந்த மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் என்ன போருங்க நடந்தது? எதனால சண்டை?
எதனால சுவாமி? மண்ணாலதான் வந்தது மகாபாரதம்.
மண்ணால சண்டை.
ஆமா,
சண்டை போட சொன்னது யாருங்க? இருவரையும் சகுனிங்கிறவன் தான் சண்டை போட சொன்னேன். ஏன்? பஞ்ச பாண்டவர்களை பத்தி தெரியும் சகுனிக்கு. இவன் வந்திருப்பவன் பூரா யாரு? அஞ்சு பேரும் மிக திறமையானவங்க. இந்த நூறு பேர்த்தை அழிச்சு போடுவாங்க. ஏன் சகுனிக்கு இந்த ஆசை அப்படின்னா, தன்னுடைய முன்னோர்கள் அனைவரையுமே ஏமாத்தி விட்டு அழிச்சு போடுவாங்க இந்த கௌரவர்கள். இதை மனசுலயே வச்சு சகுனியாகப்பட்டவர்கள் அந்த பரம் நல்லவரை போல நடித்து அவர்களுக்கு வினைய விதைச்சிருக்காரு. யாரு?
எப்படின்னா சகுனி. ஒருவேளை சகுனியை போல உனக்கு எது நல்லதை சொல்லி கெட்டதாயிருமோன்னு உன்னுடைய எதிர்பார்ப்பு. அதெல்லாம் கவலைப்படாத. நாரதர் வரம் கொடுத்தார் அப்படின்னா சாதாரணப்பட்ட வரமாக இருக்காது. நல்லா பேசுறீங்க, ஏன்னா பெண் தானே, பெண் புத்தி.
ஆ பூதானே வேணும்.
அம்மா, பூ என்றால் சாதாரணப்பட்ட பூ கிடையாது.
பூவை இருங்க, எல்லாத்தையும் துறந்தவர் நீங்க இல்லையா?
அம்மா
எல்லாத்தையும் துறந்தீங்க. எத்தனை துறந்தீங்க?
எனக்கு
இல்ல என்னென்ன துறந்தீங்க?
என்னென்ன
என்னென்ன சாமி துறந்தீங்க?
மூவாசைகளையும் மண்ணாசை பொன்னாசை பொருளாசை.
எல்லா ஆசையும் துறந்துட்டீங்க, ஆசைகளை துறந்தீங்க.
ஆமா ஆமா,
அப்ப பூவை வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க?
பூவை வாங்கி, ஏன்னா
முதல்ல செருப்பு ஏன் போட்டு வந்தீங்க?
பன்னிரெண்டு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கூடக்கூடிய சபை, தேவலோகத்தில் கூடக்கூடிய தேவர்கள் இணைந்த சபை.
எதுக்குங்க போட்டு வந்தீங்க?
அதுபோல பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பூக்கக்கூடிய மலர் என்ன மலர்?
குறிஞ்சி மலர் சுவாமி.
குறிஞ்சி மலர். இந்த வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் இன்று பூத்திருக்கு.
இந்த பூத்துது குலுங்குதுல பாருங்க.
இங்க மட்டும் இல்லைங்க, கொடைக்கானல் அந்த புறம் போகணும் அப்படின்னா நிறைய பூக்கள் குறிஞ்சி மலர்கள் பூத்திருக்கு. நூறு ஆண்டுகளுக்கு மலரக்கூடிய மலர் என்ன மலர் தெரியுமா? காந்தால் மலர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மலர்.
ம்
இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, பார்ப்பதற்கு லிங்கத்தை போல தோற்றம் அளிக்கக்கூடிய பூவும் அந்த உலகத்துல இருக்குது. திருச்சி ஐயப்பன் ஆலயத்துக்கு போயிருக்கீங்களா? அங்க பார்த்த அப்படின்னா லிங்கத்தை போல ஒரு பூ இருக்கு.
ஏன் நீங்க போயிருக்கீங்களா? ஆ
அந்த பூலாம் இருக்கு. நீங்க தலையில வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப வேற ஒன்றும் கிடையாது. குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்றால் யார் யார் வேணும்?
இதெல்லாம் ஒரு முனிவராகப்பட்டவர் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியே இல்லை, சரிங்களா?
நான் ஒன்னும் தவறா கேட்கலையேங்க. குழந்தை யாரு பெத்தெடுக்க?
குழந்தை வந்து யார் பெற்றெடுப்பா? யார் பெற்றெடுப்பா? ஒரு பெண்மகள் தான் பெற்றெடுக்க முடியும், சரிங்களா?
ஒரு பெண்ணு ஒரு ஆணு தானே குழந்தைய பெத்தெடுக்கணும்.
ஆமா ஆமா.
இதுதானே உலக நியதி. ஆனா ஒரு இடத்துல மட்டும் ரெண்டு ஆம்பளையும் இன்னும் ஒரு ஆம்பளையும், எத்தனை ஆம்பளை?
ஆ மூணாம்பளையா?
ரெண்டு ஆம்பளையோடு ஒரு ஆம்பளை சேர்ந்து ஒரு ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெத்தெடுத்தேன். எங்க யாரு பாப்போம் பிள்ளையோட. ஏன்னா பிள்ளையோட தரத்தை என்ன செய்யணுமா?
பேசி பார்க்கணுமா? பேசி தானே தரத்தை பேசி பார்க்கணும்.
தங்கத்தை உரசி பார்க்கணும், தமிழை பேசி பார்க்கணும், உன்னைய பேழ விட்டு பேய விட்டு பார்க்கணும்.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள்
எதை உள்ள வேணா வந்து பார்க்குறீங்களா?
என்ன அது?
பேசுறத வேற ஒன்றும் இல்லை.
இங்க பதில சொல்லுங்க.
இல்லை, அதாவது அர்த்தமே இல்லாத ஒரு கேள்வி, சரிங்களா? அர்த்தமே இல்லாத ஒரு கேள்வி. இரண்டு ஆண்களோட ஒரு ஆண் சேர்ந்து இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தான். இது கேள்வியாத்தான் கேட்குறீங்களா?
இல்ல, இது கேள்வின்ற விஷயத்துக்கே நீங்க வரக்கூடாது.
ஏன் ஏன் என்னங்க என்ன?
வந்தீங்களா? இங்க பாருங்க, வந்தீங்களா?
ஓ,
நாலு பாட்டை பாடுனீங்களா? நாலு விஷயத்தை சொன்னீங்களா? எனக்குன்னு ஒரு நல்லது தான் பார்த்து வந்திருப்பீங்க. அப்படி ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து வந்தோமா, சொன்னோமா, போனோமான்னு இருக்கணும், சரியா? அதை விட்டுட்டு இந்த கேள்வி கேட்கறது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா திருப்பிக்கிட்டு நானும் கேட்பேன், அதுக்கு தயாராக இருக்கிறீங்களா?
நீங்க திருப்பிக்கிட்டு கேட்டாலும் சரி, திரும்பிக்கிட்டு கேட்டாலும் சரி, திரும்பாம நீங்க கேட்டாலும் சரி,
ஆ சரி. ஓ, அவ்வளோ அளவுக்கு நீங்க தன்னம்பிக்கையா இருக்கீங்களா?
மண்டை. ஆமாங்க,
மண்டக்கணம்லாம் சொல்ல முடியாது, அங்க மண்டை இருந்தா தானே.
நம்மளுக்கு மண்டை குருவம், உங்களுக்கு
ம், நான் எந்த கருவும் சொல்ல. அப்படியா?
பாடுவோம் பாடுவோம். அந்த அம்மா பதில சொல்லட்டும்.
விட மாட்டீங்க போலயே. ஆக ஏன்னா நேரம் இல்லை, வள வளன்னு இழுத்துக்கு இருக்க கூடாது, சரிங்களா சாமி?
பதில சொல்லுமா? நீ என்ன நேரம் இல்ல, மணி மூணு மணி தான் ஆகுது.
சொல்லணுமா? ஐயோ அப்பா,
விட்டுருவோம் விட்டுருவோம்.
அப்படியா? ஆக அதாவது ஒரு கேள்வியாகப்பட்டதை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இரண்டு ஆண்களோட ஒரு ஆண் கூடி இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தான் எந்த இடத்துல அப்படின்னா, அருணன் என்று சொல்லக்கூடியவன் வந்து யார் அப்படின்னா சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக இருக்கிறான். யாரு? அருணன் என்று சொல்லக்கூடியவன். இவன் வந்து என்ன பண்றான், தேரோட்டியாக இருக்கும் பொழுது அவனுக்கு ஒரு ஆசை. என்ன ஆசை? மேனகையினுடைய நடனத்தை பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. இந்த ஆசை வந்து ரொம்ப நாளா நடக்காமலே இருந்திருக்கு. யாருக்கு? அருணன் என்று சொல்லக்கூடியவனுக்கு இந்த ஆசை நடக்காமலே இருந்திருக்கு. அப்ப ஒரு நாள் பாத்தீங்கன்னா இந்திரன் சபையில மேனகையினுடைய நடனமாகப்பட்டது நடக்குது அப்படின்ற ஒரு விஷயமாகப்பட்டது வருது. அப்ப எல்லாரும் போறாங்க அந்த இடத்துக்கு. இப்ப இந்த அருணனாகப்பட்டவன் ரொம்ப நாளா பார்க்கணும் அப்படின்ற ஆசையோட இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த இடத்துக்கு இந்திரன் சபைக்கு போகணும் அப்படின்னா காரணத்தோட போகணும் இல்லையா? யாருமே அனுமதி இல்லாம போக முடியாது. அப்ப அனுமதி ஆகப்பட்டது தேவை அப்படின்னும் பொழுது என்ன செஞ்சான் இந்த அருணன் ஆகப்பட்டவன், அருணா தேவி அப்படின்ற ஒரு பெண் உருவமாக எடுத்து, அருணாதேவி அப்படின்ற ஒரு பெண் உருவமாக எடுத்து இந்திரனுடைய சபைக்கு போறாரு. அப்படி போகும் பொழுது அந்த காவலாளிகள், இந்திரன் சபையினுடைய காவலாளிகள் வந்து மறிக்கிறாங்க. யாருமா நீ இங்க எதுக்கு வர்ற அப்படின்னு கேட்கும் பொழுது, புதுமையாக இருக்கே இங்க எதுக்கு வர்ற அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் வந்து மேனகையினுடைய பணி பெண்கள், பணி பெண்கள்ல ஒருத்தியாகப்பட்டவள், அவங்களுக்கு வந்து சேவை செய்ய நான் வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு பொய்யாகப்பட்டதை சொல்றார். யாரு? அருணாதேவி என்று சொல்லக்கூடிய அருணன் ஆகப்பட்டவன். அப்ப பார்க்கும் பொழுது என்ன ஆகுது, உள்ளுக்குள்ள அனுப்பிடுறாங்க. சரி போமா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இவனும் போறான். போய் பெண் உருவத்துல மேனகையினுடைய நடனத்தை உட்கார்ந்து பாத்துக்கு இருக்கா. யாரு? அருணாதேவி. அப்படி பாத்துக்கு இருக்கும் பொழுது என்ன செய்யறாரு, எல்லாரும் அந்த நடனத்தை பாக்குறாங்க, மேனகையினுடைய நடனத்தை பாக்குறாங்க. அப்படி மேனகையினுடைய நடனத்தை பாத்துக்கு இருக்கும் பொழுது இந்திரனாகப்பட்டவன் மட்டும் என்ன செய்யறான், இந்த அருணாதேவியை பாக்குறான். பார்த்த உடனே அந்த இடத்துல இருவருக்கும் காதல் கொண்டுறாங்க. காதல் கொண்டு அந்த இடத்திலேயே இருவரும் கூடி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துறாங்க. யாரு? அருணனாக இருந்து பெண்ணாக மாறிய அருணாதேவியோட இந்திரனாகப்பட்டவன் கூடி அந்த இடத்துல ஒரு ஆண் குழந்தையை பெற்று எடுத்துறான். அப்ப பெண் உருவமாக மாறிய அருணாதேவி என்ன பண்றா? ஆகா, இப்படி வந்த இடத்துல இப்படி ஒரு குழந்தையை பெற்று எடுத்துட்டோமே, இப்ப இந்த குழந்தையை என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒரே கவலை. என்ன கவலை? ஒரு குழந்தையை பெற்று எடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு கவலை. அப்ப மறுபடியும் ஆணாக மாறி சூரிய பகவானுக்கு தேரோட்டியாக போயிடுறான்.
ஓ
அப்படி தேரோட்டியாக போகும் பொழுது ஒரே கவலையா இருக்கிறான். அப்படி கவலையா இருக்கும் பொழுது சூரிய பகவான் பாக்குறாரு, ஏன் இப்படி கவலையா இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது நடந்ததெல்லாம் சொல்றான். அப்படி சொல்லும் பொழுது இந்திரனே ஒரு பெண்ணை பார்த்து ஆசைப்படுறான் அப்படின்னா அவ்வளவு அளவுக்குரியவளா அந்த பெண்ணு, இப்பயே நீ அந்த பெண் உருவத்தை எனக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி சூரிய பகவான் ஆகப்பட்டவர் சொல்றாரு. சொன்ன உடனே என்ன ஆகுது? அந்த இடத்துல அருணாதேவியாக மறுபடியும் ஒரு பெண்ணாக உருமாறி காட்டுறான். அந்த வேடத்தை காட்டுறான். காட்டின உடனே சூரிய பகவானுக்கு ஒரே ஆசை, அந்த அருணாதேவி அப்படின்ற பெண் மேல ஒரே ஆசை. ஆசை கொண்டு அந்த இடத்திலேயே காதல் கொண்டு அவங்க இருவரும் கூடி ஒரு ஆண் குழந்தையை பெற்று எடுத்துறாங்க. அந்த இடத்துல இருவரும் சேர்ந்து வாலி என்று சொல்லக்கூடிய ஆண் மகனையும் அதே சமயம் இந்திரனும் அருணாதேவியும் சேர்ந்து சுக்ரீவன் அப்படின்ற ஒரு குழந்தையும் ஆண் குழந்தைகளை இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தான். ஆக நீங்க கேட்டதுக்கு உண்டான பதில் இதுதான். இரண்டு ஆண்கள் சேர்ந்து ஒரு ஆணோட கூடி இரண்டு ஆண் குழந்தைகளை பெற்றெடுத்தான் சுவாமி.
ஓ அருமையான ஒரு விளக்கங்க. உண்மையிலேயே எதிரியாக இருந்தாலும் கூட உள்ளதை ஏத்துக்கணும். ஏன்னா அங்கே மட்டும்தான் பெற்றெடுத்தார்களா இல்லையா அப்படின்னா, இன்னொரு இடத்துலையும் பார்த்தேன் அப்படின்னா அரியும் அரணும் இணைந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தார்கள். கையப்பன் சொல்லக்கூடிய ஐயப்பனை. இப்படியெல்லாம் பெருமைகள் இருந்தாலும் கூட உனக்கு பெருமை சேர்க்கணும். ஒரு பெண்ணுக்கு எத்தனை பருவம்?
ஏழு வகை பருவம்.
தாங்க நடந்திருக்கு பருவம்.
மங்கை பருவம், விஜயன், அரிச்சந்திரன்.
வில்லுக்கு சொல்லுக்கு, பாட்டுக்கு நாரதன், அழகுக்கு முருகன்.
ஆமா.
அந்த முருகனை உங்களுக்கு மாப்பிள்ளை.
மாப்பிள்ளையா?
ஆமா, யாரு சொன்னதை?
யாரு சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
நீங்களா சொல்லுவீங்களா மாப்பிள்ளன்னு?
நான் தாமா சொல்லுவேன்.
மாப்பிள்ளை வேண்டாம், போயிட்டு வாங்க.
ஏங்க ஆயிரம் நாவை படைத்த ஆதிசடனாலும் கூற முடியாது ஆறு முகனுடைய வறுமையை.
பிடிக்கல.
ஆனா நீ வெள்ள வேணாங்கிறிய.
வேண்டானா வேண்டாதான், பிடிக்கலன்னா பிடிக்கலதான்.
இப்படி வெள்ள இப்படி வெள்ளத்தியா இருக்கியம்மா.
ஏன் சாமி உங்களுக்கே பாவமா இருக்கா?
இப்படிதான் இருக்கக்கூடாது. நீ முருகன்ட்டு போகணும்.
ஆ
முருகனை நீயும் ஒன்னாக சேர்ந்து அனைவரும் செய்கின்ற பொழுது ஆசீர்வாதம் மக்களுக்கு.
என்ன
இந்த மக்கள் எல்லோருமே நம்மை பார்த்து வணங்க வேண்டும். உன்னையெல்லாம் முருகப்பெருமான் வீதிக்கு வீதி கூட்டி சென்று ஆசீர்வாதம் வணங்க வேண்டும்.
என்ன சாமி
அதனால சீக்கிரமா நீ போக வேண்டும் என்ற ஒரு காரணத்தால பெருமையா பெருமை என்னமா பெருமை, சீக்கிரமா நீ போகணும்.
பெருமை எழுதிருக்கா?
சொல்லுமேல் வார்த்தை கேளமா, அள்ளும் பகலும் இந்த அவசய நீ விடுத்து
அள்ளும் பகலியே அமைத்த வேண்டிய விடுத்து
அவனியோர் தொலை இருப்பா செவி மடுத்து. சொல்லுமேல் வார்த்தை கேளம்மா.
எல்லா பேருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு. ஆனா உங்களுக்கு இந்த ஆகாத வேலை.
என்ன வேலை அப்படின்னா கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ,
யாரை பார்த்து
குடு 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 குட்டி.
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ, கொட்டம்மை சொல்ல வந்தேன் உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போ.
கூட்டு கொடுப்பதங்கள் கோத்திரத்தில் வேட்டிசை மாட்டி பொண்ணை காட்டி மடம் கொடுப்பேன். சொல்லுமே வார்த்தை கேளம்மா. முடிஞ்சிருச்சு பாட்டு. அறிவில்லாதவர்கள் கருவியும் பொருளாளர்கள் பொருளையும் கூட்டிக் கொடுக்கின்றவர்கள் இம்பெருமான் அந்த ஆறுமுகனிடத்தில் தங்களை காட்டியும் கூட்டியும் கொடுக்காவிட்டால் என்பவர் ஆறுகள் அணிந்திருப்பது புறமும் இடத்தமல்ல, கையில் இருப்பது சத்தத்தால கட்டையும் அல்ல. இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.
ஆ.